வணக்கம். அழகிய சென்னை, சிங்கார சென்னை. இந்த சிங்கார சென்னையை நம்ம பார்த்துட்டு இருக்கோம்ல, நான் பிறந்து வளர்ந்தது எல்லாமே இந்த சென்னை மாநகரம் தான். அழகு பொருந்தி இந்த சென்னை மாநகரம் இன்னும் ஒரு 5 வருஷம் 10 வருஷம் பொறுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஹைடெக் சிட்டியாக தான் இருக்கும். இந்த அளவுக்கு ஒரு ஹைடெக் சிட்டியாக கொண்டு வரவங்க இதே நோக்கத்தோட சமுதாயத்துடைய மக்களுடைய சுகாதாரத்திற்காக, அவர்களுடைய உடல் ஆரோக்கியத்துக்காக, ஏன்னா கொரோனா காலத்துல நம்ம என்ன சுவாச கோளாறு மூச்சு திணறல் ஏற்பட்டதோ அதை காற்ற கொடிய காற்றானது மாசுபட்டு கொண்டிருக்கிறது. இவ்வளவு அழகு பொருந்தி இந்த சிங்கார சென்னையில வளசரவாக்கத்துக்குள்ள ஒரு பொதுமக்கள் இருக்கின்ற கலைஞர் உள் விளையாட்டு அரங்கு இருக்கின்ற ஒரு படித்த மக்கள்னா இருக்கின்ற காலனில எவ்வளவு பெரிய ஒரு அவலம் இருக்கின்றதை நம்ம இப்ப பார்க்க போறோம்.
வாழிய செந்தமிழ், வாழ்க நற்றமிழ், வாழிய பாரத மணி திருநாடு. அழகு பொருந்திய சென்னை தமிழகத்தினுடைய தலைநகரம். வளம் பொருந்திய சென்னையாக மாற்றுவது மட்டுமல்லாமல் பல சுகாதாரத்திற்கு மேம்படக்கூடிய திட்டங்களை பலவற்றை டாக்டர் கலைஞர் ஐயா அவர்களும் அவருடைய வழித்தோன்றல் திரு ஸ்டாலின் ஐயா அவர்களும் எக்ஸ்ப்ளோரா திட்டத்தின் மூலமாக பல சுகாதார திட்டத்தை செயல்படுத்தி கொண்டு வருகிறார்கள். அதே போல பசுமை தாயகத்தின் மூலமாக டாக்டர் அன்புமணி ஐயா சுகாதார விழிப்புணர்வு பதிவுகளையும் சுற்றுப்புற சூழல் தூய்மைக்கும் அந்த மாசு கட்டுப்பாட்டிற்கும் பல விழிப்புணர்வு பதிவுகளை எல்லாம் நமக்கு அறிவுறுத்தி கொண்டே வருகின்றார்கள். இந்த நேரத்திலே ஆழ்வார் திருநகரத்தின் அவலத்தை உங்கள் பொதுமக்களுடைய கோரிக்கையை முதல்வர் அவர்களுடைய கனிவான பார்வைக்கு.
புஷ்பா என் பேர். 20 வருஷமாக இங்கே வேலை செய்கிறேன். ஒரே நாற்றம் இப்போ தான் ரொம்ப அடிக்குது. நாற்றம் இந்த ஏரியா ஃபுல்லாக நான் தான் செய்கிறேன் வேலை. ஒவ்வொரு வருஷமும் இப்படி தான் இருக்குது. இந்த 20 வருஷமாக ஒவ்வொரு வருஷமும் இப்படி தான் இருக்குது. வீட்லேயும் வயசானவங்க இருக்காங்க. அவங்கெல்லாம் என்ன ஆகுறதுன்னு தெரில. ரொம்ப கஷ்டப்படுறாங்க, சிரமப்படுறாங்க.
இங்க பார்த்தீங்களா அப்படின்னா இங்க இருக்கிற ஒவ்வொரு வீட்டோட குப்பை கூலங்கள் பாருங்க வாசல்ல. இதற்கெல்லாம் எவ்வளோ மோசமா இருக்கு பாருங்க இந்த இடமே சூழலே. எதற்காக என்று சொன்னால் அழகு பொருந்தி இந்த சென்னை இந்த கம்பர் தெருவுனா எப்படி இருக்கு பாருங்க. ஏன் என்று சொன்னால் இங்கே சென்னையுடைய இந்த ஆழ்வார் திருநகரத்தில் இருக்கின்ற இங்கே கிட்டத்தட்ட 500-1000 குடியிருப்புகளுடைய மொத்த கழிவு தண்ணீருடைய சுத்திகரிப்பு நிலையம் இந்த கம்பர் தெருவில் இருக்கு. இங்கே இந்த சுத்திகரிப்பு நிலையத்தை கம்பர் தெருவில் இருக்கும்போது மக்கள்கள் பொதுமக்கள் நடமாடுகின்ற தெருவிலே கழிவு நீரானது எப்படி ஆறாய் ஓடிக்கொண்டிருக்கின்றது பாருங்கள். இங்கே சுத்திகரிப்பு ஆலையை வைத்துக்கொண்டு அந்த சுத்திகரிப்பு செய்கின்ற இந்த மெட்ரோ வாட்டர் சென்னை குடிநீர் வாரியம் வாசலிலே எவ்வளோ மோசமான நிலை இருக்கின்றது என்று பாருங்கள்.
என் பேர் விமலா. 82லேருந்து நான் இங்கே இருக்கேன். பம்பிங் ஸ்டேஷன் வந்து ரொம்ப ஸ்மெல் தாங்க முடியல. எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இதனால் வீசிங் ப்ராப்ளம் வேறு வருது. நீங்கள் இதுக்கு ஏதாவது ஏற்பாடு பண்ணி இதை கிளியர் பண்ணி கொடுக்கணும் எங்களுக்கு. 353 பிளேகிரவுண்ட் ஸ்ட்ரீட்டில் இருக்கேன் நான். புரியுது. அதனால ஒரே மூச்சு முட்டுறது, ஸ்மெல் தாங்க முடியல. வாசலில் கூட வந்து உட்காந்துக்க முடிய மாட்டேன்றது. ரொம்ப ஸ்மெல் அடிக்கிறது. இதனால் ஹெல்த்து ப்ராப்ளம் ஆகுது. ரோடை தோண்டி போட்டு பயங்கரமாக ஸ்மெல் அடிக்குது. இருக்கவே முடியல வீட்டில்.
இந்த மூதாட்டி அம்மா 78 வயதுக்கு ஆரோக்கியமா இருக்காங்க. ஆனா இந்த ஆரோக்கியம் அடுத்த தலைமுறைக்கு கிடைக்குமா? அதுதான் ஒரு கேள்விக்குறி. ஏனென்று சொன்னால் இந்த சென்னை மாநகராட்சியினுடைய மெட்ரோ வாட்டருடைய சுத்திகரிப்பின் மூலமாக இந்த இடமானது எவ்வளோ மாசுபட்டு இருக்கின்றது. எப்படி என்று சொன்னால் நாத்தம் தாங்க முடியல. அந்த அளவுக்கு பாருங்க, இந்த சுத்திகரிப்பு பணி நடைபெற்று கொண்டது. வருடத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி தோண்டி ஆழம் எடுத்து மொத்த சுத்திகரிப்புடைய டிரைனேஜோடைய அடைப்புகளை சரி செய்யும் பணி இருக்கிறது. அந்த காலகட்டத்துல எல்லாம் பொதுமக்கள் யாருமே இந்த வழியை கூட உபயோகப்படுத்த முடியாது. பாருங்க, எந்த தெருவிலிருந்து இந்த தெருக்கு வர முடியாது. எவ்வளவு பெரிய கம்பர் தெரு ரோடு பாருங்க. இந்த தெருவுல பாத்தீங்கன்னா இங்க சுத்திகரிப்பு ஆலை அங்க இருக்கின்றது. இந்த பக்க வழி அந்த பக்க வழி எல்லா இடமே எப்படி இருக்கு அப்படின்னா எல்லாமே பொதுமக்கள் வழிக்கு அடைப்பு இருக்கின்றது. எப்படி கால்வாய் அடைப்பு போல இங்கே பொதுமக்களுடைய வழிபாதையும் அடைக்கப்பட்டிருக்கின்றது. இங்கே எவ்வளோ பெரிய கிணறு பார்த்தீங்களா? அருவியாய் கொட்டுவது என்னவென்று தெரியுமா? அவலம். 500 வீட்டின் சாக்கடை தண்ணிங்க.
நான் சதீஷ் பேசுகிறேன். பிளே கிரவுண்ட் ஸ்ட்ரீட் ராமகிருஷ்ணா நகரில் இருக்கேன். நான் 40 வருஷமாக இந்த ஏரியாவில் இருக்கேன். ஸோ இங்கே என் வீடு எதிர்க்க தான் ஆப்போசிட் தான் அந்த பம்பிங் ஸ்டேஷன் இருக்குது. ஸோ இது ஒரு 30 வருஷம் மேலே இருக்குது இங்கே. ஆக்சுவலாக இது வந்து இதனால் வந்து ரொம்ப ஸ்மெல்ல ரொம்ப ஃபுல்லாக ட்ரைனேஜ், எல்லாரோட ஏரியாவில் இருக்கிற ட்ரைனேஜ் எல்லாமே இங்கே தான் வந்து இதனால் வந்து எஃபெக்ட் ஆகுதுன்னா ரொம்ப பேட் ஸ்மெல் வருது ஃபுல்லாக ஏரியா. அதுவும் என் வீடு எதிர்க்க இருக்கிறதுனால எனக்குலாம் பயங்கர ரொம்ப எஃபெக்ட் ஆகுது. ரொம்ப ஸ்மெல் ரொம்ப ஜாஸ்தியாகுது. சில டைம் வீட்டு உள்ளேயே உட்கார முடியாமல் இருக்குது, அவ்வளோ ஸ்மெல் அடிக்கும். இது வந்து ஏதாவது ஆக்சுவலாக government need to take some action on this one. இங்கே ஏதாவது மூவ் பண்ணுறதுக்கு ஏதாவது பாசிபிலிட்டிஸ் இருந்தால் பண்ணணும். இல்லைன்னா இது it will affect our life. அது மாதிரி ஃபீல் பண்ணுறேன். இந்த ஏரியாவில் எல்லாருமே they feel the same actually. எல்லாருமே ரொம்ப சஃபர் ஆகிறோம் எல்லாருமே. Because பயங்கர ரெசிடென்ஷியல் ஏரியா. இங்கே இருக்கிறவங்க எல்லாமே ஒரு 40 இயர்ஸாக இருக்கிறவங்க. ஸோ அதனால் எல்லாருக்கும் they are affecting the same thing. எல்லாம் ரொம்ப ஏஜ் பீப்புளெலாம் வேறு இருக்காங்க. ஸோ ரொம்ப ஸ்மெல் அடிக்கும். சில டைம்ஸ்லாம் இது பேர் பண்ணவே முடியாது, அவ்வளோ ஸ்மெல் அடிக்கும்.
என் பேர் ஸ்ரீபிரியா. நான் வந்து இங்கே நம்பர் 353 பிளே கிரவுண்ட் ஸ்ட்ரீட்ல வந்து இருக்கோம். இது வரைக்கும் ஒரு 20 இயர்ஸாக இங்கே இருந்துட்டு இருக்கோம்.
எங்கள் ஃபேமிலியில் வந்து நான், என் மதர்-இன்லா, என்னோட ஹஸ்பண்ட், அப்புறமா என் டாட்டர் இருக்கோம். இங்கே பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஏஜ்டு பீப்புள் தான். இங்கே வந்து இந்த பம்பிங் ஸ்டேஷன் வந்து அதில் அவ்வளோ பேரோட ஒரு 500,000 மெம்பர்ஸான ஃபேமிலியோட ட்ரைனேஜ் அவுட்லெட் வந்து இங்கே வருது. அதனால எவ்வளோ அஃபெக்ட் ஆகுதுன்னா, எங்களால் இன்ஹேல் பண்ணால் அவ்வளோ டிசீஸ் வருது. டாலரேட் பண்ணிக்க முடியாத அளவு ஸ்மெல்லு. எல்லாருமே இங்கே ஏஜ்டு பர்சன் தான். இங்கே இருக்கிறவங்க அத்தனை பேரும் ஏஜ்டு பர்சன் தான். அப்படின்னும் போது இந்த ஸ்மெல் வராமல் என்ன பண்ண முடியுமோ அதுக்கான ஸ்டெப்ஸ் எடுத்தீங்கன்னா அவ்வளோ பேரோட லைஃப் ஸ்பேனும் வந்து எங்களுக்கு வந்து நல்லபடியாக இருக்கும். இதில் இன்ஹேல் பண்ணுறதுனால லங்ஸ் அஃபெக்ட் ஆகுது, எங்களுக்கு ஃப்ரீக்வெண்ட்டாக டிசீஸ் அஃபெக்ட் ஆகுது. எவ்வளோ பேர் எங்களுக்கு பரவாயில்ல, ஏஜ்டு பர்சன்லாம் அவங்க எப்படி பண்ணிப்பாங்க? ஈவன் கண்டினியூஸ் ப்ராசஸாக இருக்குது. இது ஓப்பன் இதாக இருக்கிறதுனால, ஓப்பன் வெல்லாக இருக்கிறதுனால அதோட ஸ்மெல் வந்து டு the core வந்துக்கிட்டே இருக்குது கண்டினியூஸாக. எங்களால் இன்ஹேலே பண்ண முடியல. இதுக்கான ஒரு ஸ்டெப் எடுத்து கொஞ்சம் சால்வ் பண்ணி எங்களை லைஃப் எல்லாம் சேவ் பண்ணிங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். ஏன்னா வந்து அவ்வளோ அஃபெக்ட் ஆகுறோம். More than 20 years we are inhaling the same smell, same thing. அதுவும் இப்போ ப்ராசஸ், இதோட ப்ராசஸ் ரொம்ப ஹெவியாக இருக்கிறதுனால எங்களால் டாலரேட்டே பண்ணிக்க முடியல. ஸோ நான் 1000 மெம்பர்ஸோட ஃபேமிலியோட லைஃப்பை சேவ் பண்ணுற மாதிரி இருக்கும். இதுக்கு ஏதாவது வந்து ஸ்டெப் எடுத்து அதை வந்து அந்த ஸ்மெல் வராதபடி ஏதாவது இப்போ ப்ரொசீஜர் பண்ணி எடுத்தீங்கன்னா எங்களுக்கு வந்து ரொம்ப நல்லா இருக்கும். அதுக்கான ஹெல்ப் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும்.
கேட்டிங்களா? நாத்தம், கொமட்டல், வாந்தி. இங்கே சுற்றி இங்கே பார்த்தீங்கன்னா கலைஞர் ஐயாவுடைய பெயரை கொண்ட கலைஞர் உள் விளையாட்டு அரங்கம், பக்கத்துலேயே இந்த பாதாள சாக்கடை திட்டம் போல இந்த சுகாதாரத்தை கேட்டை உருவாக்குகின்ற, தூய்மை கேட்டை உருவாக்குகின்ற சுத்திகரிப்பு நிலையம் என்ற பெயரிலே சுற்றுப்புற சூழல் மக்கள் அத்தனை பேருக்கும் சுவாசத்தை அசுத்தமாக்குகின்ற, சுவாச குழாய் மூச்சு குழாயையே அசுத்தப்படுத்துகின்ற ஒரு சுத்திகரிப்பு ஆலை இங்கே இருக்கின்றது. பொதுமக்கள் இருக்கின்ற இந்த இடத்திலே நடைபெறுகின்ற அந்த அவலத்தை பாருங்க. வாந்தி, கொமட்டல், சாப்பிடவே முடியல. சமைக்கிறோம், ஆனா அத்தனை பேரும் கதவை அடைச்சிக்கணும், அடைச்சிட்டு தான் சாப்பிட முடியும்.
G Narasimha Reddy, 354 plot number. இந்த பம்பிங் ஸ்டேஷனால் எல்லாருக்கும் வியாதி வருது. இன்ஹேலிங், எக்ஸ்ஹேலிங் அண்ட் கோல்டு பிடிக்குது. And also get very often அப்பப்போ டாக்டர் கிட்ட போக வேண்டியதாக இருக்குது.
பயங்கரம் வீட்டுள்ளே இருக்க முடியல, ஒரே மூச்சு வாங்குது, உடம்பே கெட்டு போகிற மாதிரி இருக்குது.
ஜாஸ்தி ஸ்மெல், டூ மச் ஸ்மெல்,
கீழெல்லாம் சின்ன பசங்களை வச்சுருக்காங்க, சின்ன குழந்தைங்கள.
அடிக்கடி கோல்டு பிடிக்குது, வேறு இன்ஃபெக்ஷன் ஆகுது.
அதான் பெரிய பாடாக இருக்குது.
Ramakrishna Nagar pumping station is giving all of diseases to us, those who are living here in nearby. So you can consider it as soon as possible, do something which is good for us so that we can stay here for long. நாங்கள் எல்லோரும் இங்கே இருக்கிற ராமகிருஷ்ணா நகரில் பிரஜ எல்லாரும் ரிக்வெஸ்ட் பண்ணுறது, நீங்கள் கூடிய சீக்கிரமாக இதுக்கு ஏதாவது ஒரு ஏற்பாடு பண்ணி ஆகணும். ஸோ that நாங்கள் எங்களுக்கு அடிக்கடி இந்த ஜுரம், சளி, இருமல், ஃபீவர் இதெல்லாம் வருது. ஸோ இது பம்பிங் ஸ்டேஷனை ஏதாவது ஒரு இம்ப்ரூவ்டு மெத்தட், அதாவது லேட்டஸ்ட் டெக்னாலஜி இதெல்லாம் யூஸ் பண்ணி இதை ஒரு ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணுறதுக்கு நாங்கள் ரிக்வெஸ்ட் பண்ணுறோம்.
க்ளோஸ் பண்ணுறது.
We are staying in Playground Street next to pumping station, so that we are getting ஆமாம், அப்பப்போ எங்களுக்கு நிறைய ட்ரபுள் கொடுக்குது இந்த பம்பிங் ஸ்டேஷனால்.
Opposite pumping station.
கேஸ் ஃபார்ம் ஆகுது. கேஸ் ஃபார்ம் ஆகிறதுனால அந்த வெளியில இருந்து எடுத்து வந்து இங்கே கொட்டுறாங்க. அதனால தான் மெயினாக எங்களுக்கு ரொம்ப ட்ரபுள். அதுக்கு முன்ன அவ்வளோவா கிடையாது. பட் இருந்தாலும் நீங்கள் ஒரு ஸ்டெப் எடுத்து ஏதாவது நல்ல காரியம் செய்யணும் அப்படின்றது தான் எங்களுடைய கடைசி வேண்டுகோள்.
பாடு பாடு என்றால் என்ன? துன்பம். நாங்கள் படும் பாடு. இந்த சுற்றுப்புற சூழல்ல இந்த தெரு ஓரத்தில் இருக்கின்ற அத்தனை குடியிருப்புகளும் படுகின்ற இந்த துன்பத்தை தான் இந்த வளசரவாக்கம் நகராட்சியில இருக்கின்ற நாங்கள் அனுபவிக்கின்ற துன்பத்தை தான் இந்த பெருந்தகையோர் நமக்கு எடுத்துக்காட்டியுள்ளனர். கலைஞர் ஐயாவுடைய உள் விளையாட்டு அரங்கத்துல இவ்வளோ அழகான ஒரு அமைப்பை வந்து ஏற்படுத்தி கொடுத்திருக்காங்க. ஆனால் இந்த சுகாதாரம் எங்களுக்கு நிலைத்திருக்குமா? கலைஞர் உள் விளையாட்டு அரங்கத்திலே நாங்கள் எங்களுக்காக நடக்கின்ற அந்த நடைபாதையிலே எங்களுக்கான ஆரோக்கியமான ஏற்படுத்தி கொடுக்கின்ற இந்த விளையாட்டு அரங்கத்திலே நாங்கள் சுற்றி வருகின்ற காலகட்டத்திலே முதியோர்களும் இளைஞர்களும் அவர்கள் குழந்தைகளும் விளையாடி கொண்டு தன்னுடைய உடலை பேணி காப்பதற்கான அமைப்பை ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்ற அரசாங்கத்தினுடைய அந்த நிலையிலே இங்கே பாருங்கள், இந்த அவலம் எங்களுக்கு தேவையா? எங்களுடைய மாசு கட்டுப்பாட்டு துறை என்பது கூடிய கண் பார்வைக்காக தான் நான் இங்கே கொண்டு வருகின்றோம். இங்க பாருங்க, நடைபாடுகின்ற வீதியிலே இங்க எல்லா பக்கமே, அந்த பக்க தெருவுலையும் பார்த்தோம், இந்த பக்க தெருவுலையும் நம்ம பார்க்கிறோம். இது தாகூர் சாலை பக்கம், அந்த பக்கம் கம்பர் தெரு பக்கம் பார்த்தோம். எதிர்க்க பார்த்தீங்கன்னா A4 ஹாஸ்பிட்டலுக்கு நேரம் வரும். எல்லா பக்கமும் என்ன பண்ணியிருக்காங்க, இந்த சுத்திகரிப்பு என்ற பெயரிலே மாதக்கணக்காக ரோடானது அடைப்பட்டு கிடக்கின்றது, தெருவானது அடைப்பட்டு கிடக்கின்றது. ஒரு வழி பாதை போலதான் இந்த சாலை இருக்கின்றது, ஒரு வழி சாலை மாதிரிதான் இங்கு இருக்கின்றது. இந்த இடத்திலே எவ்வளவு பெரிய விளையாட்டு உள்ளரங்கம் இருக்கிறது.
என் பேர் மலர்விழி. நான் இங்கே வந்து 20 வருஷமாக குடியிருக்கிறேன். இங்கே வந்து ட்ரைனேஜ் ப்ராப்ளம்னால எங்களுக்கு கொஞ்சம் உடம்பு முடியாமல் போயிடுது. அதில் கேஸ் ரொம்ப ஃபார்ம் ஆகிறதுனால எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. 240, நான் என் வீட்டில் வந்து 247 கம்பர் ஸ்ட்ரீட் ராமகிருஷ்ணா நகரில் இருக்கேன். எங்கள் வீட்டில் 4 பேர் இருக்கோம். மேலே வந்து ஓரவத்தி அவங்க பசங்க எல்லாரும் இருக்காங்க. எல்லாம் குட்டி பசங்க தான். அவங்களுக்கும் பிரச்சனை ஆகுது. இது அடிக்கடி ஜுரம் எல்லாம் வர்றதுனால ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
நான் தயா பேசுகிறேங்க. எங்கள் வீட்டு எதிர்க்க இந்த ட்ரைனேஜ் வந்து ஓப்பனாக இருக்கிறதுனால அந்த ஒரே ஸ்மெல் அடிக்குது. அதனால் எல்லாருக்கும் வந்து உடம்பு முடியாமல் போகுது. சளி, காஃபு அது மாதிரி ரொம்ப பிரச்சனையாக இருக்குது. குழந்தைங்க இருக்கிறதுலாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அந்த ஓப்பனாக இருக்கிறது கொஞ்சம் க்ளோஸ் பண்ணால் எங்களுக்கு ரொம்ப சௌகரியமாக இருக்கும். இது 500 பேர், 500 வீடு இருக்கிற கழிவு நீர்லாம் ஒரே இடத்துல அந்த இது ஒரே இடத்துல வந்து சேர்றதுனால அந்த ஸ்மெல் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. அதனால எங்களுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இது க்ளோஸ் பண்ணுறதுக்கு ஒரு வழி பண்ணுனா ரொம்ப நல்லாயிருக்கும். பெண்களுக்கு வந்து மலட்டுத்தன்மை இதனால் உருவாகிற மாதிரி இருக்குது. அதனால் இதுக்கு வந்து ஒரு வழி பண்ணால் நல்லாயிருக்கும்.
52 ப்ளே கிரவுண்டில் இருக்கிறோம் நாங்கள். இங்கே பேட் ஸ்மெல் ரொம்ப அடிச்சுக்கிட்டு இருக்குது. சின்ன சின்ன குழந்தைங்களாம் இருக்காங்க. இது கொஞ்சம் சரி பண்ணுங்க. ரொம்ப நாற்றமாக இருக்கிறதுனால குழந்தைங்களையும் இது பாதிக்கும். அதனால் மற்றவங்களுக்கும் பாதிப்புகள் உண்டாகுது. வீட்டில் இருக்க முடியல, ஜன்னல் திறக்க முடியல. கொஞ்சம் வந்து இதெல்லாம் சரி பண்ணி கொடுங்க.
500 இல்லங்களிலிருந்து வருகின்ற கழிவு நீரானது இந்த சுத்திகரிப்பு இந்த நிலையத்தின் மூலமாக சுத்திகரிக்கப்படுகின்றது, அதை தூய்மைப்படுத்தப்படுகின்றது என்ற செயல்பாட்டிலேயே கிட்டத்தட்ட 50லிருந்து 100 வீடு இருக்கின்ற இந்த மக்களுடைய சுகாதார வாழ்க்கையானது பாதிக்கப்படுகின்றதுன்றது எத்துணை அளவு உண்மை என்பதை இந்த காணொலி மூலம் நீங்கள் பார்த்திருப்பீர்கள். இந்த கழிவு நீரானது சுத்திகரிப்பு மூலமாக வெளியே வருகின்ற அந்த சுவாச காற்று இங்கே இருக்கின்ற நடைபாதையில் பயணிக்கின்ற அத்தனை மக்களுடைய சுவாசத்தையும் அந்த காற்றானது உள்ளே செய்து எப்படி பாதிப்பை ஏற்படுத்துகின்றது என்பதை நாம் அறிய முடிந்ததுதான். நம்ம கற்றவர்கள் எல்லோருமே தெரியும், கல்லாதவர் அனைவருக்குமே தெரியும் இந்த நாத்தத்தினுடைய கொடுமை என்னவென்று. இந்த கலைஞர் உள் விளையாட்டு அரங்கம் என்ற அமைப்பே இங்கே இருக்கின்ற பொதுமக்களுடைய வாழ்வாதாரத்திற்காக உருவாக்கப்பட்டது. இதோ இது இந்த கலைஞர் ஐயாவுடைய அரங்கத்தில் இருக்கின்ற நூலகம் இப்போது எப்படி இருக்கின்றது பாருங்க. இந்த சுத்திகரிப்பு ஆலயம் பக்கத்துல இங்க இருக்கின்ற நூலகத்தினுடைய காட்சியை நீங்க பாருங்க. இங்க எங்க படிக்க முடியுமா? இங்க நூல் இருக்கின்றதா? கிடையாது. ஏன் என்று சொன்னால் பக்கத்துல கழிவு நீரினுடைய சுத்திகரிப்பு ஆலயமா இருக்க வேண்டியது. அதாவது நூல் ஆலயம் மக்களுடைய ஆலயமாக இருக்கின்றது, படிப்பறிவுக்காக இருக்கின்ற அந்த ஆலயம் என கலைஞர் ஐயா அவர்களே 24 மணி நேரமாக கவிஞராக எழுத்தாளராக தன் பணியை நூலோடு நூலாக அவர் தன் செயல்பாட்டை பயன்படுத்தி கொண்டிருப்பார். அவர்களுடைய அமைப்பிலே ஏற்படுத்தப்பட்ட அந்த படிக்கின்ற அந்த நூல் ஆலயமானது இன்றைக்கு இந்த சுத்திகரிப்பு நிலையத்தின் மூலமாக எப்படி எவ்வளோ எத்தனை அளவு சீரழிக்கப்பட்ட நிலையிலே இங்கே காட்சி அளிக்கின்றது பாருங்க. இது எல்லாமே இங்கிருக்கின்ற அந்த கவுன்சில் அவர்களுக்கும் கிராம நகர சபையில் இருக்கின்ற நிர்வாகிகளுக்கும் இந்த தன்மையானது சென்றடைய வேண்டும் என்ற அடிப்படையில தான் இந்த காணொலி எடுத்துக்கொண்டிருக்கிறோம். ஒரு சாதாரண பொதுமக்கள், நாங்கள் இங்கே வாழ்கின்ற இந்த குடியிருப்பிலே இருக்கின்ற பொதுமக்கள் எங்களுடைய வேதனைகளுடைய பதிவாகத்தான் உங்கள் கண் முன்னாடி இந்த பதிவினை நிறுத்துகின்றோம். இங்க பார்த்துங்க, டென்னிஸ் கோர்ட்டை பராமரிக்கிறாங்க. ஆனா அத்தனை இருந்தாலும் சரி, சுவாசம் இல்லைன்னா எல்லாமே போச்சே. கொரோனா காலகட்டமே சுவாச நோய் தானே. அதுல எத்தனை பேர் உயிர் பிழைத்து வந்தோம். ஆனா பிழைத்த உயிர்கள் இன்றி எதற்கு பலியாக காத்து கொண்டிருக்கின்றது என்று பார்த்தால் இந்த சுத்திகரிப்பு ஆலயத்தின் மூலமாக நடைபெறுகின்ற இந்த பணியிலே ஏற்படுகின்ற அந்த சிக்கலின் காரணமாக. ஒரு சுத்திகரிப்பு நிலையம் என்றால் பலவிதமான செயல்பாடு இருக்கும். இந்த சுத்திகரிப்பு ஆலய நிலையம் எதற்காக பாருங்க, ஆலயம் ஆலயம் என்று சொன்னேன். ஏன்னா கலைஞர் ஐயா இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அந்த படிப்பகமே ஒரு ஆலயம். ஆனா ஆலயம் பக்கத்துல இந்த கழிவு நீர் எப்படி ஆறாக அருவியாக கொட்டி கொண்டிருக்கின்றது பாருங்க. இந்த மாதிரி சூழல்ல இந்த சுவாசமே தூய்மையற்ற சுவாசமாக மாறி அந்த தூய்மை என்பதை பொய்த்து போனதுக்கு அப்புறமா இங்கே நடமாடுகின்ற நாங்கள் எப்படி எங்களுடைய வாழ்வாதாரத்தை செயல்படுத்த முடியும் என்பதை பாருங்க. நாலாபுறமும் இருக்கின்ற வழிபாதை அடைக்கப்பட்டிருக்கின்றன. நாலாபுறமும் வருடத்திற்கு ஒரு முறையாக இந்த அடைப்புகளை எடுக்கின்ற பணியின் காரணமாக மூடப்படுகின்றன.
ஸ்டாலின் அங்கிள், உங்களால் தாழ முடியல அங்கிள், ப்ளீஸ் சரி பண்ணி கொடுங்க.
பார்த்தீங்களா எவ்வளோ பெரியவர்களுடைய மனக்குமுறல். இந்த பிஞ்சு குழந்தை கேட்டீங்களா, நாத்தம் அடிக்குது ஸ்டாலின் அங்கிள் அப்படின்னு சொல்லிட்டு. விடியல் அரசு, எங்களுக்கு ஒரு விடியல் வேண்டும். இந்த ராமகிருஷ்ண நகரில் எவ்வளோ பெரிய கலைஞர் அவர்களுடைய உள் விளையாட்டரங்கம் இருக்கு. பெரியோர்கள் நடப்பாதையில் நடக்கின்றவர்கள் கூட மூக்கை பொத்தி கொண்டு தான் நடக்கிறார்கள். காலை முதல் இரவு வரை கூட 24 மணி நேரமும் நாத்தம் வந்து எடுத்துக்கொண்டே இருக்கின்றது. எப்போ வாந்தி, பேதி, காலரா போன்ற பல விதமான நோய்கள் வருகின்றன. பெரியோர்களுக்கும் சின்ன குழந்தைகளுக்கும் மூச்சு திணறல் ஏற்படுகின்றது. இவ்வளவு அழகிய சிங்கார சென்னையில அந்த காலத்திலேயே ஸ்டாலின் ஐயா அவர்கள் ஒரு எக்ஸ்னோரோட சேர்ந்து பல நல் திட்டங்களை கொண்டு வந்தாங்க. இங்க நாங்க பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா இந்த கழிவு நீர் திட்டம், சுத்திகரிப்பு எல்லாமே சரிதான். ஆனாலும் இந்த 1000 வீடுகளுடைய கழிவு நீரானது சுத்திகரிக்கப்படுகின்ற போது இந்த நாற்றமானது எங்களை பாதிக்காத அளவிற்கு எப்படி மயான இடுகாடுகளில் எல்லாம் அந்த பிணத்தினுடைய அந்த நாற்றமானது வருவதற்கு பெரிய பெரிய புகை குண்டு வைத்து வானத்திலே செல்லக்கூடிய அளவிற்கு எப்படி அந்த புகை மண்டலம் கொடுத்து அந்த பொல்யூஷனை, அந்த தூய்மையை, காற்று மாசுபடாமல் இருப்பதை நாங்கள் செய்தார்களோ அதே போல இந்த கழிவு நீர் சுத்திகரிக்கிறார்களே, இங்கே எவ்வளோ பெரிய கிணறு எப்படி திறந்த வெளியா இந்த கழிவு நீரை சுத்திகரிக்கும் போது எங்களுக்கு கொமட்டுகிறது. எவ்வளோதான் சத்துள்ள உணவு சமைத்தாலும் கூட எங்களால் சாப்பிட முடியல. 24 மணி நேரமும் நாங்கள் கதவை சாத்து கொண்டிருக்கிறோம். எங்களுக்குள்ள என்ன இருக்கின்றது, நாங்கள் விடுகின்ற மூச்சுக்குள்ள என்ன இருக்கின்றது, வெறும் கார்பன் டை ஆக்சைடு இருக்கிறது. ஆக்சிஜன் வேணும், நாங்கள் கதவை திறந்தோம் அப்படின்னா இந்த கழிவுநீர் சுத்திகரிப்புடைய நாற்றம் தான் எங்களை தொண்டை அடைக்கின்றது. எங்களுக்கு மனம் விம்புகிறது, சாப்பிட முடியல, கொமட்டுகிறது. பச்சை குழந்தையோட வார்த்தைகளை கேட்டீங்களா? பெரியோருடைய புலம்பல் கேட்டீங்களா? சீக்கிரமே இந்த கழிவுநீர் சுத்திகரிக்கும் பொழுது அதே நேரத்தில் அந்த கழிவு நீரானது காற்றானது குமட்டாமல் நாத்தடிக்காமல் ஹைடெக் சிட்டியுடைய ஹைடெக் டெக்னாலஜியில இன்னும் எந்த அளவுக்கு இந்த நாற்றத்தை தவிர்க்க முடியும்? புகை குண்டு போல ஒரு உயரிய அந்த மாசுக்கப்பட்ட அந்த காற்றானது வெளியில செல்வதற்காக தொழில்நுட்பத்தோடு கூடிய அந்த சுத்திகரிப்பு, சுகாதார தூய்மையை வரவேற்கின்ற அந்த சுகாதாரத்தை இன்னும் மேன்மேலும் செவ்வைப்படுத்தக்கூடிய வகையில எப்பேற்பட்ட திட்டங்கள் செயல்படுத்த முடியும்? தயவு செய்து விடியல் அரசு சீக்கிரம் இதை செயல்படுத்த வேண்டும் என்று சொல்லி, நாத்தம் தாங்க முடியல, கொமட்டுறது. 24 மணி நேரம் நாங்கள் வந்து இங்கே நகர்ப்புற வாசிகளாக இருந்தால் கூட நாங்கள் ரொம்ப வந்து வேதனைக்கு உள்ளாகின்றோம். இது இந்த சமூகத்துடைய அந்த வேதனையுடைய ஒரு பிரதிபலிப்பு தான். நான் இந்த நகரில் ஒரு குடி இருக்கின்ற ஒரு குடிமக்களாக நாங்கள் பேசிக்கொண்டிருக்கிறோம். நான் வந்து பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தென் சென்னையினுடைய வட மகளிருடைய தலைவியாக இருந்தாலும் கூட அது வந்து எங்களுடைய ஐயா மருத்துவர் ஐயா சரி, எங்களுடைய சின்ன ஐயா டாக்டர் அன்புமணி ஐயாவும் சரி, பசுமை தாயகம் மூலமாக இந்த நகரானது தூய்மையும் நகரானது தமிழகமானது மாசுபடாமல் இருக்கிறதுக்கு தான் பல முன்னேற்றமான திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறாங்க. அதே போல நம்மளுடைய முதல்வர் ஐயா, நான் நாட்டு நலப்பணித்திட்டம் செய்த காலத்திலேயே அலுவலராக அந்த காலத்திலேயே பார்த்திருக்கேன். எக்ஸ்னோரா போன்ற அவர்களுடைய இணைந்து சிங்கார சென்னை மாற்றுவதற்கு முதல்வர் ஸ்டாலின் ஐயா என்னென்ன முயற்சிகள் எடுத்தார் தெரியும், எடுத்துக்கொண்டிருக்கிறார் தெரியும். அவருடைய கண் பார்வைக்காக இந்த விடியல் அரசினுடைய கண்ணிற்கு இது செல்ல வேண்டும். இங்க இருக்கின்ற கவுன்சிலர் மேடம் அவர்களும் 149வது வட்ட கவுன்சிலர் மேடம் அவர்களுக்கும், இங்க இருக்கின்ற அரசு அலுவலர்கள், சுகாதாரத்துறை சேர்ந்த எல்லா அதிகாரிகளுக்கும் இதை வந்து இதை சென்றடைய வேண்டும். விரைவிலேயே இந்த 1000 குடியிருப்புகளுடைய கழிவு நீரானது இங்க இருக்கின்ற 50லிருந்து 100 குடியிருப்புகளுடைய உயிரை மாய்த்து கொள்கின்ற அளவிற்கு கெடுதியை விளைவிக்கின்ற நேரத்திலே இதற்கான எதிர்காலம் திட்டம் என்ன, இதற்கான அறிவியல் பூர்வமான தொழில்நுட்பத்துடன் கூடிய இந்த காற்றானது மாசுபடாமல், எங்க சுவாச காற்று மாசுபடாத தொழில்நுட்பத்துடன் கூடிய எந்த ஒரு வகையில செயல்படுத்த முடியுமோ விரைவில் எங்கள் செயல்படுத்த வேண்டும்.
காற்று மட்டும் மாசுபடவில்லை, இவர்கள் அங்கங்கே குழி தோண்டுவதன் காரணமாக எங்களால் போக்குவரத்தும் இடைஞ்சலாக இருக்குது. நகர மக்கள் வந்து சாதாரணமாக கூட நடந்து செல்வதற்கு கூட கஷ்டமாக இருக்கின்றது. விடியல் அரசின் மூலமாக எங்களுக்கு ஒரு விடிவு வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு இந்த சிங்கார சென்னையிலே ஒவ்வொரு எல்லையிலுமே சரி, ஒவ்வொரு மனிதர்களுடைய நடமாட்டம் எல்லா இடத்திலும் சரி ஆரோக்கியம் வேண்டும். ஆரோக்கியத்திற்கான முயற்சிகள் எல்லாம் அரசு எடுத்துக்கொண்டிருந்தாலும் அவருடைய பார்வைக்கு எங்களுடைய கனிவான வேண்டுகோள், சிங்கார சென்னையை வரவேற்போம். மீண்டும் மீண்டும் ஒரு நல்ல சமுதாயம் வருவதற்காக பாடுபடுவோம். அதற்கான விழிப்புணர்வை நம்ம எடுத்துக்கொண்டிருப்போம். பொதுமக்களும் அதில் பங்கெடுப்போம் என்று வேண்டிக் கொள்கிறேன். வாழிய செந்தமிழ், வாழ்க நற்றமிழ், வாழிய பாரத மணித்திருநாடு.